வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப்பாலில் தகையணங்குறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள மூன்றாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் தகையணங்குறுத்தல், குறள் 1083. பண்டறியேன் கூற்றென்பதனை இனி அறிந்தேன் பெண்டகையால் பேரமர் கட்டு. பண்டறியேன் கூற்றென்பதனை இனி அறிந்தேன் பெண்டகையால் பேரமர் கட்டு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். யமன் என்று சொல்லப்படுவதை முன்பு அறியேன், இப்பொழுது கண்டறிந்தேன். அது பெண் தன்மையுடன் போர் செய்யும் பெரிய கண்களை உடையது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். முன்னர் நான் ஆன்மாவாக இருந்தபோது கூற்றுவனை, அதாவது யமனை அறியவில்லை. ஆன்மா இந்த உடல் எடுத்த பிறகு நமக்குரிய பெரிய கண்களை கொண்டு நமக்குள் இருக்கும் ஆன்மாவை காண விழையாமல் பெண் தன்மையுடைய இந்த புற உடலுக்கே முக்கியத்துவம் தருகிறபோது கூற்றுவனை நான் அறிந்தேன். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். முன்னர் நான் ஆன்மாவாக இருந்தபோது கூற்றுவனை அறியவில்லை. ஆன்மா இந்த உடல் எடுத்த பிறகு நமக்குரிய பெரிய கண்களை கொண்டு நமக்குள் இருக்கும் ஆன்மாவை காண விழையாமல் பெண் தன்மையுடைய இந்த புற உடலுக்கே முக்கியத்துவம் தருகிற போது கூற்றுவனை நான் அறிந்தேன். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.